Thalapathy Vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாக மதுரையில மிகப்பெரிய மாநாடு நடக்க இருக்கிறதாகவும் இந்த ஒரு மாநாட்டில் சில முக்கிய முடிவுகள் எடுக்க இருக்க போவதாகவும் சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். Tamilaga Vettri Kazhagam அப்படின்னு தளபதி விஜய் அவர்கள் அவருடைய கட்சியினுடைய பெயரை அறிவித்த முதல் நாளிலிருந்தே தொடர்ந்து தொண்டர்கள் கடுமையாக உழைத்து வருவதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறே அவங்களுடைய இலக்காக வைத்து அப்படி செயல்படுவதாகவும் சில தகவல்கள் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை நூறு மாவட்டங்களாக பிரித்து பொறுப்புகள் வழங்கப்பட்ட பிறகு தமிழகம் வெற்றி கழகம் சார்பாக சில முடிவுகள் எடுக்கப்பட இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாம இந்த பொறுப்புகள்ல வழங்கப்பட்ட பிறகு அப்படி மதுரையில மிகப்பெரிய மாநாடு நடத்த இருப்பதாகவும் சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. புதிய மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் குறித்த அறிவிப்பு பத்து நாட்களுக்குள் வெளியாகும் அப்படின்னும், பொறுப்பாளர்கள் நியமித்த பிறகு உறுப்பினர்கள் சேர்க்கைக்கான சிறப்பு செயலியும் அறிமுகமாக உள்ளது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு செயலியை ஏப்ரல் மாதத்துல மதுரையில நடக்க இருக்கக்கூடிய மாநாட்டில் தளபதி விஜய் அவர்களே அறிமுகம் செய்ய இருப்பதாகவும், ஒரு கோடி தொண்டர்களை இலக்காக வைத்து தமிழக வெற்றி கழகம் செயல்படுவதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.